ஒரு பிச்சைக்காரரை பார்த்து ஒரு செல்வந்தர் கேட்டார் உழைத்து சாப்பிடாமல் ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறாய் என்று அதற்கு அந்த பிச்சைக்காரர் சார் எனக்கு திடீர் என்று வேலை போய்விட்டது கடந்த ஒரு வருடமாக நான் வேறு வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன் எதுவும் கிடைக்கவில்லை உங்களை பார்த்தால் பெரிய மனிதரை போல் இருக்கிறீர்களே எனக்கு நீங்கள் ஒரு வேலை வாங்கி கொடுத்தால் பிச்சை எடுப்பதை விட்டு விடுகிறேன் என்றார் உனக்கு நிச்சயம் உதவ வேண்டும் என்று தோன்றுகிறது ஆனால் வேலை வாங்கி தரும் எண்ணம் எனக்கு இல்லை வேறு ஒன்றை மனதில் வைத்திருக்கிறேன் வேறு ஒன்னா எதுவா இருந்தாலும் சரி என் பிரச்சனை இருந்தால் போதும் என்றார் பிச்சைக்காரர் உன்னை என்னுடனே பிசினஸ் பார்ட்னர் ஆக்க போகிறேன் என்னது பிசினஸ் பார்ட்னரா ஆமாம் எனக்கு சொந்தமாக பல நூறு ஏக்கரில் விவசாய நிலம் இருக்கிறது அதில் விளையும் தானியங்களை நீ சந்தையில் விற்கலாம் உனக்கு கடை வைக்க இடம் தானியம் உட்பட அனைத்தையும் தருகிறேன் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான் தானியங்களை விற்று லாபத்தில் எனக்கு பங்கு தர வேண்டும் அவ்வளவுதான் முதலீடே செய்யாமல் இப்படி ஒரு வாய்ப்பா கடவுள் கண்ணை திறந்துட்டான் குமார் என்று பிச்சைக்காரர் மனதில் குதூகலம் மூழ்கியது சார் அது வந்து லாபத்தை நாம எப்படி பிரிச்சுக்க போறோம் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் எனக்கு டென் பெர்சென்டா இல்ல உங்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எனக்கு ஃபைவ் பர்சன்ட்டா எப்படி ஆர்வத்தோடு கேட்டார் இல்லை இல்லை நீ நைன்டி பர்சன்ட் எடுத்துக்கிட்டு எனக்கு பத்து பர்சன்டேஜ் கொடுத்தா போதும் என்றார் அந்த செல்வந்தர் அது கேட்ட பிச்சைக்காரருக்கு ஒரு கணம் பேச்சே வரவில்லை என்ன சார் சொல்கிறீங்க நம்ப முடியாமல் கேட்டார் ஆமாப்பா உனக்கு நைன்டி பர்சன்டேஜ் எனக்கு ஜஸ்ட் பத்து பர்சன்டேஜ் போதும் எனக்கு பணம் தேவையில்லை அது நீ நினைக்கிறத விட நிறைய என்கிட்ட இருக்குது இருக்கு இந்த பத்து பர்சன்டேஜ் கூட நான் கொடுக்க சொல்கிறது என் தேவைக்காக இல்லை உனக்கு நன்றியுடன் என்றைக்குமே இருக்கணும் இல்லையா அதுக்காகத்தான் அப்படின்னு சொல்றாரு எனக்கு வாழ்க்கையே பிச்சை போட்ட தெய்வமே உனக்கு நான் என்னடிக்கும் நன்றி கடனா இருப்பேன் அடுத்த நொடி பிச்சைக்காரர் அந்த செல்வந்தரின் கால்களை விழுந்து விட்டார் இவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படைப்படி நடைமுறை துவங்கியது பிச்சைக்காரனிடம் செல்வம் குவிய ஆரம்பித்தது முதலில் பணம் ஆயிரங்களில் பொருள துவங்கியது அடுத்த சில வாரங்களில் அது லட்சங்களில் எட்டியது ஆனால் ஒரு கட்டத்தில் பிச்சைக்காரர் தனக்கு இந்த வாழ்க்கையை அளித்த அந்த வள்ளலை மறந்தே விட்டார் புத்த முதிய ஆடைகளை உடுக்க துவங்கினார் தான் கடைக்கு வந்து செல்வதற்கு ஒரு வாகனத்தை வாங்கிவிட்டார் கழுத்தில் மைனர் செயின் கொண்டார் இரவு பகலாக லாபமே குறிக்கோள் என்று உழைத்தார் தானியங்களில் தரம் இவர் கடையில் நன்றாக இருந்தபடியால் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரிக்கும் ஒரு சில மாதங்கள் சென்றது அதுவரை தனது பிசினஸ் பார்ட்னரான இந்த செல்வந்தனின் பங்காக தினசரி பத்து பர்சன்டேஜ் ஒதுக்கி வைத்தவர் ஒரு கட்டத்தில் தனக்கு தானே கேட்டுக்கொண்டார் என்னோட பார்ட்னருக்கு நான் ஏன் பத்து பர்சன்டேஜ் கொடுக்கணும் அவர் கடைக்கே வர்றதில்லையே உழைப்பு எல்லாம் என்னுடையது இரவு பகலா நான் தானே வேலை செய்யறேன் இனி எனக்கு லாபம் என்று அடுத்த சில நிமிடங்களில் புதுப்பணக்காரன் ஆகிவிட்ட பழைய பிச்சைக்காரனிடம் தனது லாபத்தின் பங்கை பெற கடைக்கு வந்தார் உழைப்பு எல்லாம் என்னுடையது அப்படி இருக்க உங்களுக்கு எதுக்கு நான் பத்து பர்சன்டேஜ் தரணும் எனக்கு தான் எல்லா லாபமும் சொந்தம் என்று ரூல்ஸ் பேசினார் அந்த செல்வந்தனின் இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள் ஒரு செகண்ட் யோசிங்களேன் இதுதான் நமது எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்கிறது இறைவன் தான் பிசினஸ் பார்ட்னர் நாம் தான் அந்த புதுப்பணக்காரர் இறைவன் நமக்கு பிச்சை போட்டது இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியையும் நாம் விடும் ஒவ்வொரு மூச்சையும் ஐம்புலன்களை நமக்கு கொடுத்தது அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஆற்றல்களை கொடுத்தது இறைவன் மட்டும்தான் அது மட்டுமா ஐம்புலன்கள் போதாது என்று கை கால் இதயம் சிறுநீரகம் கல்லீரல் என விலை மதிக்கவே முடியாத நம் உடல் உறுப்புகளை கொடுத்தான் இப்படி இறைவன் நமக்கு கொடுத்தவற்றை பட்டியலிட துவங்கினால் அது முடியவே இல்லாமல் தான் போய்கொண்டே இருக்கும் இவ்வளவு தந்த அவருக்கு ஜஸ்ட் ஒரு டென் பெர்சன்டேஜ் நேரத்தை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார் அது கூட அவரது தேவைக்காக அல்ல அவர் தேவைகள் அற்றவர் நமது நன்றி உணர்ச்சிக்காக அதை எதிர்பார்க்கிறார் அவர் மீது நாம் வைத்திருக்கும் அன்புக்காக நன்றி உணர்ச்சி மட்டும் ஒருவரிடம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு வாழ்க்கை எப்படி மாறும் தெரியுமா இறைவனை வணங்குவதோ வேதங்களை படிப்பதோ ஆலயத்துக்கு செல்வதோ தொண்டு முதலியானவற்றில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதோ அல்லது சக மனிதர்களுக்கு உதவுவதோ இவை யாவும் செய்வது நமக்காகத்தான் நம்முடைய நன்மைக்காகத்தான் என்றாலும் இறைவன் நமக்கு அளித்த உயிரையும் உடலையும் உறுப்புகளையும் அவன் கூறிய வழியில் அவன் விரும்பிய வழியில் நடத்தி கொண்டு இருக்கின்றோம் என்று திருப்தியோடு இவ்வளவையும் கொடுத்த நம் இறைவனுக்கு நாம் நன்றியுடன் இருக்கின்றோம் என்று காட்டத்தான் மற்றபடி இறைவனுக்கு அது தேவை என்பதால் அல்ல உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா